Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க. தேங்காய் பர்ஃபி தான் செய்ய போகிறோம். இதற்கு பாகுபதம் தேவையில்லைங்க. எளிய முறையில் தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். நான்கே பொருட்கள் போதும், டக்குன்னு செய்திடலாங்க. பிகினர்ஸ் கூட எளிதாக செய்கிற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா இது போல் ஒரு ட்ரே எடுத்துட்டு அதில் நெய்யோ ஆயிலோ தடவி வச்சுக்கோங்க. நான் நெய் தடவி எடுத்துருக்கிறேன், ஒட்டாமல் வரும் பர்ஃபி. தேங்காய் நல்லா துருவி எடுத்துருக்கேனுங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தேங்காய் இந்த இந்த பவுலில் லேசாக அழுத்தி எடுத்துருக்குங்க. ரொம்ப அழுத்தி எடுக்கல எடுக்கக்கூடாது. சர்க்கரை வந்து அதே அளவு கப்பில் முக்கால் கப் எடுத்துருக்கிறேனுங்க. ஒரு கப்புக்கு முக்கால் கப் நெய் தேவையான அளவுக்கு விட்டுக்கலாங்க. கம்மியாக விட்டால் போதும், இவ்வளவு தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் விட்டால் போதும். அடுத்து ஏலக்காய் பவுடர். அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக்காக இருந்தால் ரொம்ப நல்லது, ஒட்டாமல் வரும். நான் நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்துருக்கிறேன். சூடாகட்டும். மீ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேனுங்க. இந்த தேங்காயை வறுத்துக்கலாம், லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அடி பிடிக்காமல் கருகாமல் லேசாக அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. செவந்துடக்கூடாது. அந்த ஈரப்பதம் போனால் போதும், மணம் வருங்க. நல்லா தேங்காய் வந்து அந்த ஓடு இல்லாமல் ப்ரௌன் கலராக வராமல் நல்லா திருவி எடுத்துக்கணுங்க. அப்போதான் பர்ஃபி நல்லா ஒயிட்டாக இருக்கும். கருகிடக்கூடாதுங்க. லேசாக வறுவட்டால் போதும், அந்த வாசம் வருங்க. ஈரப்பசை போனால் போதும், சீக்கிரம் கெடாமல் இருக்கும். இது போல் வறுத்து செய்யும்போது பர்ஃபி சீக்கிரமாக கெடாது. இது ரொம்ப ஈஸி மெத்தட் தான். பாகுபதமெல்லாம் வேண்டியது இல்லைங்க. நம்ம சும்மா அப்படியே தான் சர்க்கரை போட்டு செய்ய போகிறோம்.
ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். மீடியம்லையும் லோலையும் மாற்றி மாற்றி வச்சுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், கருகிடும், அடி பிடிக்குங்க. வறுபட்டுச்சு வறுபட்டுச்சுங்க. இந்த சர்க்கரை போட்டுக்கலாம். முக்கால் கப் சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை சரியாக இருக்குங்க. நல்லா கலந்து விடலாம். தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக விடலாம். ஒரு கால் கப் அளவுக்கு விட்டால் போதுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரும். ஒரு கால் கப் அளவுக்கு விட்டுருக்கணுங்க. ஒரு டம்ளர் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்போட அளவில் ஒரு கால் கப்பு அந்த அளவுக்கு விட்டுருக்கணுங்க. நல்லா இலக்கி வரும். ஏலக்காய் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேனுங்க. நம்ம வேறு எதுவுமே போட போகிறது போடுறதில்ல. சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் பவுடர், நெய், நாலே பொருட்கள் தாங்க. ரொம்பவும் ஈஸி. இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸி. நெய் விட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விடுறேன். இது போல் கொஞ்சமாக விட்டுக்குங்க. மணமும் சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா நல்லா சைனிங்காகவும் இருக்கும். பர்ஃபி பேனில் ஒட்டாமையும் வருங்க. நெய் வேண்டாம்னா ஒரு டீஸ்பூனாவது விடுங்க. சிறிது நேரம் இருந்தால் போதும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க.
இது போல் சைடில் இந்த போல் ஓரங்களில் இந்த போல் ஒயிட்டாக பொரிஞ்சு வரணுங்க. ஒரே போல் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படணும், அப்புறமா எடுத்துக்கலாம். பேனில் ஒட்டாமல் வரணுங்க. கெட்டிப்பட்டு வரும், அதுதான் பக்குவங்க. நம்மளுக்கு இது போல் கிளறி விடும்போதே தெரியும். இன்னும் ஒரு டீஸ்பூன் போடணுங்க. இது வரைக்கும் நெய் வந்து மூணு டீஸ்பூன் போட்டிருக்கிறேனுங்க. உங்களுக்கு வேண்டாம்னா ரெண்டு டீஸ்பூனோட நிறுத்திக்கலாம். இது போல் வரணும். இது போல் வரணுங்க. ரெடி ஆயிடுச்சு. இனி அந்த பிளேட்டில் நெய் தடவுனா அந்த தட்டில் கொட்டி ஆற விட்டு கட் பண்ணிக்கலாங்க. ஒரு இது போல் வரணும். ஓரங்கள் வரும் மாதிரி ஒயிட்டாக இது போல் வரணுங்க. பொரிஞ்ச மாதிரி வரும். ரெடி ஆயிடுச்சு. இது போல் இருக்கணும், ஒட்டாமல் வரணும் பேனில். இது போல் இருக்கணுங்க. மேலே நல்லா ஒயிட்டாக வந்துருச்சு பாரு, ஒட்டாமல் வருது. இது போல் கெட்டியாகி இது போல் வரணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு இது போல் வரணுங்க. கொட்டிடலாங்க. பரப்பி விட்டுக்கணும்.
நெய் தடவுனா ஸ்பூனாக இருக்கணுங்க, நல்லா ஒட்டாமல் வரும். நல்லா இது போல் ஸ்பூன் வச்சு நெய் தடவுன ஸ்பூன் வச்சு நல்லா இது போல் அழுத்தி விட்டுக்குங்க. அப்போ தான் கட் பண்ணும்போது நல்லா வரும். இது போல் லேசான கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே கட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது, இறுகிடும். இது போல் இருக்கும்போதே கட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். லேசான சூடு இருக்கும்போதே கட் பண்ணிக்கணும். இது போல் இருக்கணும். அருமையாக வந்திருக்குது. ஆறட்டுங்க, கட் பண்ணியாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இருக்கு ஆறிடுச்சுங்க, எடுத்துக்கலாம் கட் பண்ணி. ஏற்கனவே நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். ஏ வருது பாரு. அருமையான தேங்காய் பர்ஃபி ரெடி. இது போல் இருக்கணும். அழகாக வருது பாரு. இது போல் வரணும்.
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன், அப்புறமா பார்க்கலாம். நல்ல நெய்க்கும் அந்த மணமாக இருக்குதுங்க. பர்ஃபி ரொம்ப அருமையாக வந்திருக்குது. அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ அருமையாக வந்திருக்கு பர்ஃபி. இது போல் இருக்கணும். அருமையாக வந்திருக்கு. இது போல் இருக்கணுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. எவ்வளோ அருமையாக சாஃப்டாக இருக்குது. அருமையான தேங்காய் பர்ஃபி ரெடி. இதே மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். டக்குன்னு செய்திடலாம், ரொம்பவே ஈஸி. பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.